ஓம் கணபதி ஓம் கிருஷ்ணா ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி அன்னை ஓம் விஷ்ணுவே ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக. தங்களின் கருணையால் வழங்கப்பட்ட கீர்த்தனைகளையும் தங்களின் திரு அவதாரமாகிய கிருஷ்ண அவதாரத்தின் போது கிருஷ்ணரின் திருவாய் மலர்ந்தருளிய கீதை உபதேசத்தையும் தங்களின் கருணையால் வழங்கப்பட்ட கீர்த்தனைகளையும் யாம் பணிவோடு பக்தியோடும் தங்கள் முன் பாராயணம் செய்து அவைகளை பணிவோடு பக்தியோடு யாம் அவைகளை தங்களுக்கே சமர்ப்பணம் செய்கிறோம் ஐயனே. தங்களின் நல்லருளால் இவைகளை தகுதி உடைய அனைவருக்கும் கொண்டு சேர்த்து தங்கள் புகழை உலகெங்கும் பரப்பி ஓங்கச் செய்ய வேண்டுகிறோம் ஐயனே. ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி அன்னையே ஓம் விஷ்ணுவே ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக. எந்த பரம்பொருளிலிருந்து சகல பிராணிகளும் உண்டாயினவோ, எந்த பரமாத்மாவினில் இந்த உலகம் முழுவதும் முழுமையும் நிறைந்துள்ளனதோ, அந்த பரமாத்மாவை தன்னுடைய இயல்பான கடமைகளினால் வழிபட்டு மனிதன் பரம சித்தியை அடைகிறான்.
நன்கு முறைப்படி கடைபிடிக்கப்பட்ட பிறருடைய தர்மத்தை காட்டிலும் குணக்குறை உள்ளதாயினும் தன்னுடைய தர்மம் உயர்ந்தது. ஏனெனில் இயல்புக்கேற்ப விதிக்கப்பட்ட கடமையை விதிக்கப்பட்ட தன்னுடைய கடமையை செய்கின்ற மனிதன் பாவத்தை அடையமாட்டான். குந்தியின் மைந்தனே, குறை உள்ளதாயினும் தனக்குரிய இயல்பான கடமையை விட்டுவிடலாகாது. ஏனெனில் புகையால் சூழப்பட்ட தீப்போல் எல்லா செயல்களும் ஏதோ ஒரு க ஒரு வகையில் குறையினால் சூழப்பட்டுள்ளன. எங்கும் பற்றற்ற புத்தியுடைய ஆசை அற்றவனான உள்ளத்தை அடக்கிய மனிதன் சாங்கிய யோகத்தினால் தர்ம கர்ம கர்ம தளத்திலிருந்து முற்றும் விடுபட்டு பெருநிலையை அடைகிறான். ஞான யோகியான எந்த உயர்ந்த நிலை உண்டோ அந்த நைஷ்கர்மிய சித்தியை அடைந்த மனிதன் பிரம்மத்தை எப்படி அடைகிறானோ அந்த முறையை குந்தியின் புதல்வா சுருக்கமாகவே என்னிடமிருந்து அறிந்து கொள். தாய்மையான அறிவுடைய கூரிய எளிய சான் சாத்வீக அளவான உணவு அருந்துபவனாக ஒளி முதலிய புலனுகர் பொருட்களை துறந்து தூய்மையான இடத்தில் தனித்திருந்து சாத்வீகமான உறுதியோடு உள்ளத்தையும் புலன்களையும் அடக்கி மனம், வாக்கு, உடல் இவற்றை தன்வசத்தில் நிறுத்தி விருப்பு வெறுப்புகளை முற்றிலும் அழித்து திடமான வைராக்கியத்துட வைராக்கியத்தை அடைந்தவனாகவும் அகங்காரத்தையும் வலிமையையும் கர்வத்தையும் காமத்தையும் கோபத்தையும் சொத்து சேர்த்தலையும் நீக்கி எப்பொழுதும் தியான யோகத்தில் நிலைநிறுத்து மமகாரமற்று சாத் சாந்தியோடு கூடியவனாக உள்ளவன் சத் சித் ஆனந்தமயமான பரபிரம்மத்தில் இரண்டர கலப்பதற்கு தகுதி பெறுகிறான். தங்களின் நல்லருளோடு தங்களின் திருவாய் மலர்ந்தருளிய கீதை உபதேசத்தை யாம் பணிவோடு பக்தியோடும் தங்கள் முன் பாராயணம் செய்து அவைகளை பணிவோடு பக்தியோடு யாம் தங்களுக்கே சமர்ப்பணம் செய்கிறோம் ஐயனே. தங்களின் நல்லருளால் இவைகளை தகுதி உடைய அனைவருக்கும் கொண்டு சேர்த்து தங்கள் புகழை உலகெங்கும் பரப்பி ஓங்கச் செய்ய வேண்டுகிறோம் ஐயனே. ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி அன்னையே ஓம் விஷ்ணுவே ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக. உலகம் படைத்தது நீயே கண்ணா, எம்மை உலகில் படைத்ததும் நீயே கண்ணா, உன்னை வணங்கிடச் செய்ததும் நீயே, உன் புகழ் பாட வைத்ததும் நீயே. உலகம் படைத்தது நீயே கண்ணா, எம்மை உலகில் படைத்ததும் நீயே கண்ணா. அகிலம் யாவையும் அறிந்திட வைத்தாய், அகிலத்தை ஆளும் அனுபவம் தந்தாய். அகிலம் யாவையும் அறிந்திட வைத்தாய், அகிலத்தை ஆளும் அனுபவம் தந்தாய். ஆனந்தம் எல்லாம் உன் புகழ்தானே, அடைய ஆனந்தம் எல்லாம் உன் அருள்தானே, அதையே அடைவது என் புகழ்தானே. உலகம் படைத்தது நீயே கண்ணா, எம்மை உலகில் படைத்ததும் நீயே கண்ணா. சொந்த பந்தம் நிலைப்பதும் இல்லை, சொந்தமாய் செல்வத்தை நினைப்பதும் தொல்லை. சொந்த பந்தம் நிலைப்பதும் இல்லை, சொந்தமாய் செல்வத்தை நினைப்பதும் தொல்லை. அலையும் வாழ்க்கையில் ஆனந்தம் இல்லை, இதை அறிந்தவர் வாழ்க்கையே பேரின்ப எல்லை. உலகம் படைத்தது நீயே கண்ணா, எம்மை உலகில் படைத்ததும் நீயே கண்ணா. பாவத்தை துளைத்திட மனிதனை படைத்தாய், பாவத்தை துடைத்து புண்ணியம் கொடுத்தாய். பாவத்தை துளைத்திட மனிதனை படைத்தாய், பாவத்தை துடைத்து புண்ணியம் கொடுத்தாய். உன் வழி சென்று உலகினில் வாழ்வோம், உடலை துறந்து உன்னில் இணைவோம். உலகம் படைத்தது நீயே கண்ணா, எம்மை உலகில் படைத்ததும் நீயே கண்ணா. உன்னை வணங்கிடச் செய்ததும் நீயே, உன் புகழ் பாட வைத்ததும் நீயே. உலகம் படைத்தது நீயே கண்ணா, எம்மை உலகில் படைத்ததும் நீயே கண்ணா. தூய்மையான உள்ளம் கொண்டு இறைவா, நான் துதிக்கின்றேன் உன்னை இங்கு தலைவா. தூய்மையான உள்ளம் கொண்டு இறைவா, நான் துதிக்கின்றேன் உன்னை இங்கு தலைவா. மனித பிறவி எனக்கு தந்த மன்னா, மனமகிழ்ந்து உன்னை போற்றுகிறேன் கண்ணா.
தூய்மையான உள்ளம் கொண்டு இறைவா, நான் துதிக்கின்றேன் உன்னை இங்கு தலைவா. பாவியின் மேல் கருணை வைத்து பற்றுகளை அழித்தாய். பணிவோடு உன்னை தொழுக பக்குவத்தை கொடுத்தாய். பாவியின் மேல் கருணை வைத்து பற்றுகளை அழித்தாய். பணிவோடு உன்னை தொழுக பக்குவத்தை கொடுத்தாய். பாரெல்லாம் உன் புகழை பாடிடவே வைத்தாய். பக்தியோடு உன்னை அடையும் ஞானங்களை தந்தாய். பாரெல்லாம் உன் புகழை பாடிடவே செய்தாய். பக்தியோடு உன்னை அடையும் ஞானங்களை தந்தாய். தூய்மையான உள்ளம் கொண்டு இறைவா, நான் துதிக்கின்றேன் உன்னை இங்கு தலைவா. மனிதனோட பிறவியின் மகத்துவத்தை அறியார். மண்ணுலகில் எத்தனையோ மனிதராக இருக்கார். மனிதனோட பிறவியின் மகத்துவத்தை அறியார். மண்ணுலகில் எத்தனையோ மனிதராக இருக்கார். பாவங்களை துளைப்பதுதான் மனிதனோட கடமை. பாவிகளை குறைப்பதுதான் ஞானியரின் திறமை. தூய்மையான உள்ளம் கொண்டு இறைவா, நான் துதிக்கின்றேன் உன்னை இங்கு தலைவா. ஞானங்களை தந்ததாலே நான் உன்னை அறிந்தேன். நாளெல்லாம் சேவை செய்து வாழ்நாளை கழிப்பேன். ஞானங்களை தந்ததாலே நான் உன்னை அறிந்தேன். நாளெல்லாம் சேவை செய்து வாழ்நாளை கழிப்பேன். தொண்டுகளை செய்வதாலே பாவங்களை துளைத்தேன். தொல்லைகளே இல்லாமல் திருவடியில் தொண்டுகளை செய்ததாலே பாவங்களை துளைத்தேன். தொல்லைகளே இல்லாமல் திருவடியை அடைவேன். தூய்மையான உள்ளம் கொண்டு இறைவா, நான் துதிக்கின்றேன் உன்னை இங்கு தலைவா. மனித பிறவி எனக்கு தந்த மன்னா, மனமகிழ்ந்து உன்னை போற்றுகிறேன் கண்ணா. என்ன தவம் செய்தேனோ உன்னை அடைய, என்ன அருள் செய்தாயோ உன்னை அடைய. என்ன தவம் செய்தேனோ உன்னை அறிய, இறைவா என்ன அருள் செய்தாயோ உன்னை அடைய. அரியதான மனித பிறவி அடியனுக்கு தந்தாய், அமுதமான இனிய வாழ்வை அறிந்திடவே செய்தாய். என்ன தவம் செய்தேனோ உன்னை அறிய, என்ன தவம் செய்தேனோ உன்னை அறிய, இறைவா என்ன அருள் செய்தாயோ உன்னை அடைய. என்ன தவம் செய்தேனோ உன்னை அறிய, இறைவா என்ன அருள் செய்தாயோ உன்னை அடைய. அரியதான மனித பிறவி அடியனுக்கு தந்தாய், அமுதமான இனிய வாழ்வை அறிந்திடவே செய்தாய். என்ன தவம் செய்தேனோ உன்னை அறிய. வறுமையான வாழ்க்கையிலே பிறவியை தந்தாய், வந்து போகும் துன்பத்திலே ஞானத்தை தந்தாய். வறுமையான வாழ்க்கையிலே பிறவியை தந்தாய், வந்து போகும் துன்பத்திலே ஞானத்தை தந்தாய். செழுமையாக வாழ்ந்திடவே செல்வத்தை தந்தாய், செழுமையாக வாழ்ந்திடவே செல்வத்தை தந்தாய். சேவைகளை செய்ய சொல்லி ஆனந்தம் தந்தாய். என்ன தவம் செய்தேனோ உன்னை அறிய, இறைவா என்ன அருள் செய்தாயோ உன்னை அடைய.
அரியதான மனித பிறவி அடியனுக்கு தந்தாய். அமுதமான இனிய வாழ்வை அறிந்திடவே செய்தாய். என்ன தவம் செய்தாயோ உன்னை அறிய. பாவங்களும் கொடுமைகளும் செய்து வந்த என்னை பக்குவமாய் பக்தி தந்து பாட வைத்தாய் உன்னை. பாவங்களும் கொடுமைகளும் செய்து வந்த என்னை பக்குவமாய் பக்தி தந்து பாட வைத்தாய் உன்னை. பார் முழுதும் உன் புகழை பாடி வந்த என்னை பணிவோடும் பக்தியோடும் தொழுக வைத்தாய் உன்னை. என்ன தவம் செய்தேனோ உன்னை அறிய இறைவா, என்ன அருள் செய்தாயோ உன்னை அடைய. அரியதான மனித பிறவி அடியனுக்கு தந்தாய். அமுதமான இனிய வாழ்வை அறிந்திடவே செய்தாய். என்ன தவம் செய்தேனோ உன்னை அறிய. கருணை கொண்ட கண்ணா உன்னை காலம் முழுதும் போற்றுவேன். கலங்கமில்லாம் உள்ளத்திலே கான பாடி வாழ்த்துவேன். கருணை கொண்ட கண்ணா உன்னை காலம் முழுதும் போற்றுவேன். கலங்கமில்லாம் உள்ளத்திலே கானம் பாடி வாழ்த்துவேன். என்னாலும் சேவையிலே வாழ்நாளை கழிப்பேன். என்னாலும் சேவையிலே வாழ்நாளை கழிப்பேன். என் உடலே பிரிந்தாலும் உன் திருவடியில் நிலைப்பேன். என் உடலே பிரிந்தாலும் திருவடியில் நிலைப்பேன். என்ன தவம் செய்தேனோ உன்னை அறிய இறைவா, என்ன அருள் செய்தாயோ உன்னை அடைய. அரியதான மனித பிறவி அடியனுக்கு தந்தாய். அமுதமான இனிய வாழ்வை அறிந்திடவே செய்தாய். என்ன தவம் செய்தேனோ உன்னை அறிய. என்ன அருள் செய்தாயோ உன்னையடைய. ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி அன்னை ஓம் விஷ்ணுவே ஹரி ஓம் நமோ நாராயணாய நமஹ.